கர்த்தர் நம்ம மகிமைப்படுவதாக. தேவன் நம்மளை பத்திரமாக ஆசீர்வதித்து பாதுகாத்திருக்கிறார். கர்த்தருக்கென்று நம்ம முழு மனதோடு செய்கிற காரியம் எல்லாத்தையும் கர்த்தர் ஏற்றுக்கொள்கிற தேவனாக இருக்கிறார். நல்ல வசனம் கொலோசெயர் 3ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். எதை செய்தாலும் அது மனுஷனுக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்யுங்கள். கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்யணுமா? நம்ம செய்யற விஷயத்துல மனுஷனை பிரியப்படுத்த மனுஷனுக்கென்று செய்யாம, மனுஷனை ஆதாயப்படுத்த செய்யாம, அதை கர்த்தருக்கென்று முழு மனதாய் செய்தோம் என்றால் கர்த்தர் அதை விரும்புகிற தேவனா இருக்கிறார். நம்ம இரு மனம் இல்லாம ஒரே மனதோடு கர்த்தருக்கு என்று உண்மையோடு முழு மனதோடு செய்தால் கர்த்தர் அதை விரும்பி அதை ஆசீர்வதித்து நம் நன்மையான செய்கிற தேவனா இருக்கிறார். பிதாவின் சித்தத்தை செய்வதை இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்காரு. அது என்னோட போஜனமா இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இயேசு கிறிஸ்துக்கு சிலுவையில அறையப்படும் போது அவருக்கு அநேக துன்பங்கள் இருக்கும், அநேக பாடுகள் இருக்கும், அநேக வலிகள் இருந்திருக்கும். ஆனாலுமே அவர் பிதாவின் சித்தத்தை செய்யறதுக்காக முன்குறித்தார். ஏனென்றால் அது கர்த்தருக்கு எதுக்கு சித்தப்படுறாரு, ஆண்டவர் என்ன சித்தம் வைக்கிறார் நம்ம வாழ்க்கையில, அதை நம்ம செய்யணும் நம்ம வாழ்க்கையில. ஏனென்றால் அவர் சித்தத்தை நம்ம செய்தோம் என்றால் அவருடைய வாழ்க்கையை மேல் வைத்து நோக்கம் நிறைவேறும். அதனால கர்த்தருக்கு என்று மனப்பூர்வமா செய்யணும். இயேசு கிறிஸ்து எப்படி தன் பிதாவின் சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்தாரோ, மனுஷனுக்கு என்று இயேசு கிறிஸ்து செய்யல, மனுஷன் சொல்லித்தானே செய்யல, ஆனா பிதா சொல்லியிருக்கிறாரு, பிதாவின் சித்தத்தை நிறைவேறணும், இந்த உலகத்தின் பாவம் மன்னிக்கப்படணும்னு சொல்லிட்டு பிதாவின் சித்தத்தை இயேசு கிறிஸ்து நிறைவேற்றாரு. அதே போல இயேசுவின் சித்தத்தை நம்ம நிறைவேற்றும் என்றால் பரலோக ராஜ்யத்தில் நாம் மேன்மையாக காணப்படுவோம். கர்த்தர் மகிமைப்படுவதாக. ஆமென்.